நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆப்பிள் செடி எப்படி வளர்க்குறது, இது சாத்தியமாக நம்ம மண்ணுக்கு? முயற்சி பண்ணுவோம். ஏன்னா சில பேர் வளர்த்து காமிச்சிருக்கிறாங்க, அதனுடைய முயற்சியாக நாமும் பண்ண போகிறோம். இந்த ஆப்பிள் விதை வந்திருக்கு, அது எப்படி வளர்க்குறது, அது பக்குவமாக பதப்படுத்தி எப்படி நம்ம ஆப்பிள் செடியை வளர்ப்பது என்பதை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி தள்ளி விட்றாதீங்க. அதுக்கு தேவையானது என்னென்னா, சாம்பல் இருக்குல்ல, வீட்டு சாம்பல்,
சாம்பல் எடுத்துங்க. வீட்டு சாம்பல் இருக்குல்ல, அது இது சாதாரண மண், சரியா?
இது வந்து சாதாரண மண். இந்த சாம்பலையும் மண்ணையும் மிக்ஸ் பண்ணுறோம்.
இந்த சாம்பலையும் அதையும் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம்.
லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கொல கொலன்னு வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரணும். அப்புறம் எப்படி நம்ம செய்ய போகிறோம்னா, இந்த மாதிரி ஒரு துணியை எடுத்துக்கோங்க, சதுரமான ஒரு துணியை எடுத்துக்கங்க நாலு பக்கமும். இப்போ அந்த மண்ணை வந்து நம்ம குழச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மண்ணை இந்த மாதிரி உருண்டை மாதிரி போட்டு இந்த மாதிரி வச்சுக்கிங்க. இப்போ நம்ம ஆப்பிள் விதையை அதில் அப்ளை பண்ணுறோம். ஏன்னா இது கூலிங்கில் தான் இருக்கணும், வெப்பத்தில் இருக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரிலாம் செய்ய வேண்டியிருக்கு. இப்போ அந்த ஆப்பிள் விதை நான் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக, அதை நம்ம இதில் அப்ளை பண்ணுறோம். நாலு சைடும் வச்சுட்டு ஒரு 4 விதை வச்சுருக்கிறேன். இப்போ அந்த துணியை சுற்றிக்கும் வச்சு கட்டிடுவோம். தண்ணி போகாத அளவுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அப்படியே வச்சு கட்ட போகிறோம். நல்லா கட்டிக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஏன் செய்கிறோம்னா, அது கூலிங்கில் தான் இருக்கணும், வெப்பத்தில் இருக்கக்கூடாது ஆப்பிள் பொறுத்த வரையும். இந்த மாதிரி கட்டிட்டு அந்த மேலாப்பில் ஒரு துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே நீங்கள் கத்திரிக்கோலால் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணியாச்சு, இந்த மாதிரி வந்துடும். இப்போ ஒரு பாக்ஸ் எடுத்துக்கங்க. நம்ம இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் கப்பு வாங்கிக்கோங்க. இந்த கப்பு வாங்கிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு சாதாரண மண்ணை ஃபஸ்ட்டு போட போகிறோம். இந்த மாதிரி மண்ணை கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்ட பிறகு இந்த கட்டி வச்சுருக்கோம்ல, அதை நீங்கள் உள்ளே வைக்கிறீங்க. உள்ளே வச்ச பிறகு மறுபடியும் ஒரு சாதாரண மண்ணை திருப்பவும் நீங்கள் மேலே போடணும்.
முயற்சி பண்ணுவோம். இந்த மாதிரி இந்த மண்ணை போட்டுட்டு இது கிட்டத்தட்ட 3 நாளுக்கு அப்புறம் நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். சரியா? ஒரு சவாலாக எடுத்துக்குவோம். இறைவன் நாடினால் வர்றதுக்கு வாய்ப்பு. முயற்சி தானே. ஏன்னா இந்த மாதிரி நான் பார்த்துருக்குறேன், இது சக்ஸஸ் ஆகிருக்கு. 3 நாளைக்கு அப்புறம் லைட்டாக வேர் விடும். இந்த மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிங்க. 3 நாளைக்கு அப்புறம் வேர் விட்ட பிறகு திரும்ப அதை எடுத்து என்ன பண்ண போகிறோம், தனியாக நம்ம அதை தனியாக பயிரிட்டுருவோம். சரியா? இது அப்படியே நம்ம 3 நாளைக்கு என்ன பண்ண போகிறோம்னா வைக்க போகிறோம். இதே மாதிரியே ஆப்பிள் போட்ட மாதிரியே பேரிக்காய் விதையும் இதே போல் அப்ளை செஞ்சு போட போகிறேன். கீழே இந்த கப்பு இருக்குல்ல, கப்பு கீழே ஹோல் போட்டுங்க. லைட்டாக ஊசியில் ஓட்டை போட்டுங்க. தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணி வடிஞ்சிடணும், நிறைய அழுவி போயிடும். இந்த மாதிரி என்ன பண்ணலாம், ஆப்பிள் செடி வளர்க்குறது இந்த முறை தான் சொல்லியிருக்கிறாங்க. நானும் இதை முயற்சி பண்ணியிருக்கிறேன். பார்ப்போம், 3 நாளைக்கு அப்புறம் இது சக்ஸஸ் ஆகுதா ஃபெயிலியர் ஆகுதா என்பது இறைவனுக்கு தான் தெரியும். முயற்சி பண்ணுவோம். ஏன்னா அது கூலிங்கிலே இருக்கணும். நம்ம கூலிங்கான இடத்துல வைக்க போகிறோம், ஹீட்டான இடத்துல வைக்க போகிறதில்ல, கூலிங்கான இடத்துல வைக்க போகிறோம். திரும்ப நம்ம செடி வளர்ந்த பிறகு லைட்டாக வந்த பிறகு என்ன பண்ண போகிறோம், அதை கூலிங்கான இடத்துல தான் வைக்க போகிறோம். சரியா? இங்கே பாருங்கள், அதே மாதிரி நான் எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு விதைகளுக்கும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறேன். நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் லைக் போடுங்க, கருத்துக்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பாருங்கள், கொத்தரை வச்சுருக்கிறேன், ஆரஞ்சு வச்சுருக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தெரியுதா? ஆப்பிள். இது கமலா ஆரஞ்சு. அந்தோல லாஸ்ட்டாக ஒன்று இருக்குது பாருங்கள், இது தாங்க பேரிக்காய். முயற்சி பண்ணுங்க நீங்களும். சரியா? வீட்டிலே நம்ம தோட்டமாக வைக்கலாம், காய்கறிகள் வளர்க்கலாம், எவ்வளோதான் செய்யலாம். முயற்சி பண்ணுங்கள். நன்றி.
இது போன்ற இன்னும் கூடுதல் செய்திகள் தர இருக்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.